ஒருமுறை பாரத பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்களும் காந்தியடிகளும் சேர்ந்து பேசிக்கொண்டே நடந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் சென்று கொண்டிருந்த பாதையின் குறுக்கே ஒரு சிற்றோடை தெளிந்த நீருடன் ஓடிக்கொண்டிருந்தது. பிரதமர் தன்னுடைய பூட்ஸ் அணிந்த கால் நனைந்து விடாதபடி பல அடி தூரம் பின்னிட்டு போய் பின்பு வேகமாக ஓடி வந்து ஒரே தாண்டில் நீரோடையை கடந்து விட்டார். ஆனால் காந்தியடிகளோ தன்னுடைய எளிய காலணிகளுடன் நீரில் இறங்கி மெதுவாக நிதானமாக நடந்து அந்த நீரோடையை கடந்தார். அவர் பிரதமரை பார்த்து, ஜவஹர், இந்த நீரோடையை பார்த்து பயந்து நீ பின்னிட்டு போய் வேகமாய் ஓடி தாண்ட வேண்டியதன் அவசியம் என்ன என்று விளையாட்டுத்தனமாகச் சொன்னார். அதற்கு நேரு, மன்னிக்க வேண்டும் பாபுஜி, நீங்கள் விளையாட்டாக சொன்னாலும் அதிலும் ஒரு சத்தியம் இருக்கத்தான் செய்கிறது. நம்முடைய வாழ்க்கையின் இடையே வரும் தடைகள் நம்முடைய நடையை உடைப்பதற்கு அல்ல, உறுதியாய் தடம் பதித்து நடக்கவே என்றார். ஆம், இது எத்தனை உண்மை இல்லையா? ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான தடைகள் வருகின்றன. இந்த தடைகளைக் கண்டு கலங்காமல் தடைகளை தகர்த்தெறியும் கர்த்தர் நம் முன் செல்லுகிறார் என்ற உறுதியோடு தடைகளை படிக்கட்டுகளாக மாற்றி உறுதியோடு முன் செல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் கடவுளுடைய திட்டம் நிறைவேறும் என்பதில் சந்தேகமில்லை. வாழ்க்கை என்பது மலர்படுக்கை அல்ல. மேடுகள் உண்டு, பள்ளங்கள் உண்டு. ஒவ்வொன்றையும் நாம் கடந்து செல்லும் பொழுது ஒவ்வொரு விதமான பலனை பெற்று அடுத்து வரும் நாட்களுக்கு நாம் ஆயத்தமாகிறோம். எனவே பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி நாம் அழைக்கப்பட்ட அழைப்பின் இலக்கை நோக்கி தொடர்வோமா? இன்று நீங்கள் சந்திக்கும் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இதுவும் கடந்து போம் என்ற உறுதியோடு முன் செல்லுங்கள்.